ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. நானும் வரேன். இன்னைக்கு ஒரு தோட்டத்தில் வந்து தேன் பெட்டி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஐம்பது பெட்டி டெலிவரிக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது பழைய பெட்டிகள் எல்லாத்தையுமே மாற்றி புது பெட்டிக்கு நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றி வச்சிருக்கோம் பாருங்க. இது ஃபுல்லாகவே வந்து தேன் பெட்டி தாங்க. மக்களே, ஒரு முக்கியமான விஷயம், எங்களோட தேனி பெட்டிகள் எல்லாத்தையுமே பராமரிக்கிறது இவர் தாங்க. இவர் ஒரு ஆள் மட்டும்தாங்க எங்கள் தேனி பெட்டிகள் எல்லாத்தையுமே பராமரிச்சுட்டு இருக்காரு. ஈக்களை பழைய பெட்டியில் இருக்கக்கூடிய ஈக்கள் எல்லாத்தையுமே புது பெட்டிக்கு மாற்றி கொடுக்குறவர் இவர் தான். இவருக்கு ரெண்டு பேர் ஒரு துணையாக நின்று அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம டீம் தாங்க இவங்களும்.
கண்ணு மொழி காக்கா முள்ளா, உன் புருவ ரெண்டும் குருவ நெல்லா.
தேனீக்களை பார்த்து பயந்து ஓடுற காலகட்டத்தில் நம்ம டீமோட இணைஞ்சு இவர் செயல்படுறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. முக்கியமாக மகரந்த சேர்க்கைக்கு மற்ற நபருக்கும் அதிக மகசூல் பெருகணும், நமக்கும் ஒரு வாழ்வாதாரம் கிரியேட் ஆகணும் அப்படின்னு தெளிவான பிஸ்னஸாக எடுத்து நம்ம கூட சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்காருங்க. இவருக்கு முதல்ல ஒரு சல்யூட் பண்ணிடலாம். இவர் இப்போ பழைய பெட்டிகளில் இருக்கக்கூடிய ஈக்கள் எல்லாத்தையுமே வந்து புது பெட்டிக்கு மாற்றிட்டு இருக்காருங்க. அதாவது நம்ம ஐம்பது பெட்டி ஒரு இடத்துக்கு நம்ம டெய்லி டெலிவரி பண்ணணும் இன்றைக்கி நைட்டு. அதனால் அவங்களுக்கு நம்ம புது பெட்டியோட கொடுக்கணும். அதனால் இந்த பழைய பெட்டிகளில் இருக்கக்கூடிய ஈக்கள் எல்லாத்தையுமே வந்து புது பெட்டிக்கு மாற்றி கொடுத்துட்ருக்காருங்க. நாங்கள் இங்கேருந்து நைட்டில் கொண்டு போய் அவங்க இடத்துல வச்சு ரெகுலர் ப்ராப்பர் சர்வீஸ் எல்லாமே நம்ம அவங்களுக்கு பார்த்து கொடுப்போம்.
அங்கே
நீங்கள் போக போட மாட்டோம்.
அண்ணா அதுதானா, இது என்னன்னா சாயந்தரம் எடுத்துட்டு போனேன்னா புகை வேண்டாம். இது நேற்றைக்கு அடிபட்டு வந்த ஈஸியாகும், அதனாலே ஆகும்.
ம்
இது இப்படி புகை போட்டு தான் எடுக்க முடியும், இல்லைன்னா தொடவே முடியாது. அடிக்க அடி பார்த்தீங்களா நீங்க?
ம் ம். ஸோ மக்களை, உங்களுக்கு தேன் வேணும்னாலும் தேனி பெட்டிகள் வேணும்னாலும் ப்ராப்பர் சர்வீஸ் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் இடத்துல தேனி பெட்டிகள் வச்சு ப்ராப்பராக நாங்கள் சர்வீஸ் எல்லாமே பார்த்து கொடுத்துட்ருக்கோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே தேவை. நன்றி, வணக்கம் மக்களே. இது பழைய பெட்டி, இது புது பெட்டி. புது பெட்டிக்கு நாங்கள் ஈக்கள் எல்லாம் மாற்றிட்டோம். இதெல்லாமே புது பெட்டி இப்போ டெலிவரிக்கு தயாராக இருக்குது. பழைய பெட்டியை மாற்றிட்டு எல்லாமே புது பெட்டி மாற்றியாச்சுங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.